நம்ம ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்துட்டு நமக்குள்ள அந்த நாலேஜ், அனுபவம், இதை கொண்டு தயாரிக்கிறப்போ அந்த ப்ராடக்ட்டுக்கான வேல்யூ வந்து அடுத்த லெவலில் இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதே நேரத்தில் நாங்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலையும் இந்த ப்ராடக்ட்டுக்கான சோர்ஸும் கிடைக்கிறது, அதோட தன்மைகள் எங்களுக்கு தெரிகிறது. நாங்கள் வந்துட்டு ஒரு 3 தலைமுறையாக இந்த மாதிரி ஒரு தொழிலில் ஈடுபட்டுக்கிட்டும் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடியவராக இருந்தார் அப்படின்னா அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும் அப்படின்றதான் இந்த காணொலியில் அவர் பேசியிருக்கார். நம்முடைய உடம்புக்கு என்ன வகையான விஷயங்கள் தேவைப்படுதோ அந்த விஷயங்களுக்காக தான் உருவாக்கப்பட்டது இந்த ப்ராடக்ட்லாம் அப்படின்னு சொல்ல வருகிறார் டாக்டர் சென்ஸ் ஹெர்பல்ஸ்லேருந்து மிஸ்டர் Senrayan. Theni மாவட்டம் மேலை மலைப்பகுதியிலேருந்து இவர் வந்திருக்கிறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சித்த வைத்தியசாலையும் நடத்துகிறாரு. சதுரகிரி சித்த சாலை அப்படின்னு வச்சுருக்காரு. அப்போது அங்கே கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அந்த அனுபவங்களை கொண்டு இவங்க ஏரியாவில் விளையக்கூடிய அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களையும் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தேநீர் தான் இந்த 8 வகையான தேநீர் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் Senrayan. இந்த தேநீர் வகைகள்லாம் காயல் கற்ப மூலிகைகளை கொண்டு நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கார். அதனால் உங்கள் தேவைகளுக்காக இது முழுமையாக பாருங்கள், அவசியம் பல விஷயங்கள் தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 78128 57633. Group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
இயற்கை விரும்பிகள் அல்லாத அனைவருக்கும் வணக்கம். ஏன் இந்த வணக்கத்தை இப்படி சொல்கிறேன்னா அதை நான் கடைசியாக சொல்கிறேன்ன்றது. என்னோடய பேர் மருத்துவர் Senrayan. மூணாவது தலைமுறையாக சித்த மருத்துவம் பண்ணிகிட்டு இருக்கேன். சதுரகிரி சித்த வைத்தியசாலைன்ற ஒரு சித்த வைத்தியத்தை நடத்திட்டு இருக்கேன். நான் இந்த மூலிகை பொருள்களை பண்ணுறதுக்கான முக்கிய காரணம், என்னோடய பல வருஷ ஆராய்ச்சியில் ரெண்டு விஷயங்கள் வெளிப்பட்டது. நம்மள இன்றைக்கி பல பேர் நோயோடு வாழ்ந்துட்டுருக்கோம், அதோடு சகிச்சு போயிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான காரணங்கள் பார்க்கும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் முழுமையாக ஜீரணம் அடைஞ்சு சத்துக்கள் உடம்புக்கு சேராத ஒரு பாயிண்டாகவும், இந்த கழிவுகள் முழுசாக நீங்காததும் மற்றொரு பாயிண்ட் எடுத்துகிட்டு அதுக்காக இந்த ப்ராடக்ட் பண்ணிக்கிறோம். அதை பற்றின விவரங்களை சொல்கிறேன். நான் வந்து தேனி மாவட்டம் மேகமலை மலைப்பகுதியிலேருந்து Kadamalaikundu மலை கிராமத்தில் வந்துக்கிறேன். எனக்கு சரியாக பேச வராது, அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டு தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இது பார்த்திங்கன்னா கடுக்கா, சுக்கு, ஆடதொடா, அருகு, கற்றாழை, கருஞ்சீரகம், தூதுவளை, வல்லாரை அப்படின்னு ஒன்றுக்கு மேற்பட்ட காயகற்ப மூலிகைகளை ஒன்றா சேர்த்து 6 சுவை உள்ளடக்கி செய்யப்பட்ட மூலிகை தேநீர். இதை பயன்படுத்தும் போது நம்மளோட ஜீரண மண்டலம் முழுமையடைஞ்சு அந்த கழிவுகள் முழுசாக வெளியேற உதவியாக இருக்கும். இதோட பெனிஃபிட்னு பார்த்தா நீங்கள் உடனே உணர முடியும். எப்படின்னா, இந்த பாருங்களேன், இந்த சின்ன பேக் எடுத்துகிட்டு ஒரு 100 மில்லி வாட்டர் போட்டு கொதிக்க வச்சோ அல்லது சுடுதண்ணில் ஆற்றி குடிச்சிங்கன்னா, நீங்கள் குடிக்கும்போதே இனிப்பு, புளிப்பு, துவப்பு, கசப்பு, காரம், உப்புன்னு 6 சுவை உணர முடியும். அதை சாப்பிட்டு குடிச்சது இந்த டம்ளர் கீழே வச்சிட்டிங்கன்னா உங்கள் நாக்கிலையும் வாயிலையும் உமிழ்நீர் சுரப்பதை நீங்கள் உணர முடியும் தெளிவாக. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி மூலிகை சொன்னோன்னே எனக்கு சைடு எஃபெக்ட் ஆகுமா அப்படி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதனால் இது உங்களுக்கு மருந்தல்ல, உங்களுக்கு சுரக்க உமிழ்நீர் தான் உங்களுக்கு மருந்து. ஸோ அது சைடு எஃபெக்ட் வராது உங்களுக்கு. ஸோ அதனால் சைடு எஃபெக்ட் கிடையாது சுத்தமாக. இது வந்து 8 வகையாக இருக்குங்க. மூலிகை டீன்றது 8 வகையாக இருக்குது. இது அறுசுவை மூலிகை தேநீர் ஜீரண மண்டலத்துக்கு, இது தூதுவளை தேநீர் மூச்சு மண்டலத்துக்கு, இது லெமன் கிராஸ் தேநீர் ஹார்மோன்கள் சுரக்கிறதுக்கு, இது முருங்கை தேநீர் நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு, இது ஆவாரை தேநீர் சுகருக்கு ஸ்பெஷல் லிவர் சிஸ்டத்துக்கு, இது செம்பருத்தி தேநீர் இரத்த ஓட்ட மண்டலம் இதயத்துக்கு ஸ்பெஷல், இது அத்திப்பழ தேநீர், இது மலச்சிக்கல் மூலம் இந்த மாதிரி கழிவு நீக்கத்துக்கு சிறப்பாக இருக்கும். இது வல்லாரை படிக்கிற குழந்தைகளுக்கும் அந்த வயதான பெரியவங்களுக்கும் ஞாபக சக்திக்கு மேம்பட உதவியாக இருக்கும். இந்த மாதிரி இது எல்லாமே டீடாக்சின் முறையில் கழிவு நீக்கத்துக்காக பயன்படுத்தப்பட்ட மூலிகை தேநீர் வகைகள். இது வந்து நாம் வந்து மலை கிராமத்தில் வாழ்கிறோம். மலை சார்ந்த பகுதியில் இது விளையிறதுனால முழு ஒரு முக்கியமான அது எல்லாமே இந்த இயற்கையாக விளையிறதுனால நல்ல ஒரு பலன் கொடுக்குது, வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் சாப்பிட உணர முடியும். நீங்கள் இங்கே இருக்கும் கூட சாப்பிட்டு பார்க்கலாம். இல்லை நீங்கள் இதை வாங்கி இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நான் சொன்ன விஷயங்கள் அப்படியே நடக்கும், நீங்கள் உணர முடியும் கண்டிப்பாக. அது வந்து இதை வந்து நாம் மழை பெய்யறதுனால எவ்வளோக்கா எங்களால் பிஸ்னஸ் தெளிவாக பண்ண முடியலன்னு தான் உண்மையான விஷயம். இது நீங்களாம் நம்மளாம் வாங்க, சேர்ந்து செஞ்சு லாபத்தை பகிர்ந்துக்கலாம். இல்லை எனக்கு சின்னதாக பண்ண முடியும்னு சொன்னால் அவங்களுக்கு நம்ம கொடுக்க விரும்புகிறோம். இல்லை நேரடி எனக்கு மட்டும் நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னால் தாராளமாக அவங்களுக்கு கொடுத்து நம்ம எல்லாமே செய்கிறோம். எந்த வகையிலுமே ஹெல்ப் பண்ணி நம்ம வந்து சேர்ந்து பயன்பெறலாம். இதில் இந்த பவுடர் ஃபார்மாகவும் இருக்குது, டிப்பாகவும் இருக்குது. நம்ம உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி நம்ம பண்ணி கொடுத்துட முடியும். இதே மாதிரி நீங்கள் உங்களோட நேம் வேணும்னு சொன்னீங்கன்னா மார்க்கெட் பை உங்களுக்கு போட்டு தர முடியும். ஒயிட் லேபிள் பண்ண மாட்டோம். எங்கள் பிராண்ட் நேம் மட்டும் தான் வரும். உங்கள் மார்க்கெட் பை உங்கள் பேரில் போட்டு கொடுத்துருவோம். இந்த ப்ராடக்ட் சார்ந்தால் எந்த சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக எனி டைம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எல்லா டைமும் நான் ஃபோனை கரெக்டாக எடுப்பேன். ஸோ என்னோடய Whatsapp number 94 43 17 45 50. இன்னொரு நம்பர் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். 86 95 91 45 50. அனைவருக்கும் நன்றி.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Senrayan அவர் வசிக்கக்கூடிய பகுதியில் கிடைக்கக்கூடிய இந்த மூலிகை வகைகளை கொண்டு உருவாக்கக்கூடிய இந்த 8 வகையான மூலிகைகள் தேநீர் என்ன, இதனால் என்னென்ன விஷயங்கள் நம்முடைய உடல் நலத்துக்கு மேம்படுத்தும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதே நேரத்தில் இப்போ பாருங்கள், நாங்கள் டிப்லேயும் கொடுக்குறோம், இந்த மாதிரி ஒரு பவுடர் போட்டு சாப்பிட்ற மாதிரி சீசைலையும் கொடுக்குறோம் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருந்திருப்பார். அப்போ இது சாப்பிட்றப்போ நமக்கு இன்ஸ்டண்ட்டாக என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்கிறது அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருப்பார். அப்போது உங்களுக்கு சொந்த பர்பஸுக்கு தேவையினாலோ இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.